வழங்கினது போல ஆதிச்ச பேரில் உள்ளவர்களுக்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு இவர்களுக்கு சகோதரி பரிபூரணம் அவர்களுடைய சகோதரி அஹ், பாண்டிச்சேரியில் இருக்கிற சகோதரி மூலமாக இவர்களுக்கு இன்றைக்கு ஃப்ரைட் ரைஸ் இந்த முதியோர்களுக்கு வழங்குவதற்கு அஹ், கடவுள் பாராட்டின இரக்கத்திற்காகவும் அருமையான சகோதரி நமக்கு உதவி செய்த மரகத மணி அவர்களுக்கும் எங்களது உதவும் கரங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தொடர்ந்து இப்படிப்பட்ட ஆகாரங்களை இவர்களுக்கு நீங்கள் கொடுக்க முன்வாருங்கள். மாதம் மாதம் இவர்களுக்கு கொடுப்போம். நல்ல ஸ்பெஷல் சாப்பாடுகளை கொடுப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.
அம்மா, சாப்பாடு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
சாப்பாடுன்னா கேட்டு வாங்கிக்கோங்கம்மா.
சாப்பாடு இல்லையா?
சாப்பாடு சாப்பாடு கொஞ்சம் எடுத்தோமா இல்லை எடுத்தோமா?
மகிமைக்கு பாத்திரரே.